அந்த கப்பலை விட்டு இறங்காமையே அழகாக அடுத்த நாட்டுக்கு போயிடலாம். அதாவது மாதம் மாதம் பணம் கட்டிட்டு நீங்கள் அப்புறம் tour போகலாம். விசாவும் எடுக்க தேவையில்லை. இதோட ஸ்பெஷல் இதுதான். எந்த ஊர்லேருந்து போகணுங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம். ஒமானுக்கு கப்பல் போகும்போது ஒமான் விசா இல்லாமையே நம்ம அங்கே வெளியே போயிட்டு வெளியே வந்துடலாம். உங்களுடைய பயணங்களை அங்கே வந்து அழகாக எந்த வித டென்ஷன் இல்லாமல் அந்த சொகுசு கப்பலில் நீங்கள் பயணம் செய்யலாம். நம்ம கிளப்லேயும் வருமானம் பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இந்த சொகுசு கப்பல் சம்மந்தமாக வீடியோவில் வந்து டீட்டெயிலாக சொல்லுவார். இதை பற்றி நம்ம சார்கிட்ட டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சார், இப்போ நீங்கள் வந்து இந்த சொகுசு கப்பல் வந்து நான் பார்த்தேன் சார். சொகுசு கப்பல் பற்றி டீட்டெயிலாக கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சொல்லுங்கள் சார். இப்போ சொகுசு கப்பல் பற்றி பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பல பேருக்கு தெரியாமல் இருக்கும். தெரியாதவங்களுக்காக சொல்கிறோம். இப்போ உலகத்தில் வந்து பெரிய ஐரோப்பிய நாட்டு மக்கள் இவங்கெல்லாம் வந்து இந்த சொகுசு கப்பல் அவங்க தான் அதிகமாக பயணம் பண்ணுறாங்க. இந்த சொகுசு கப்பல் என்னன்னா சொகுசாக இருக்கும். இப்போ 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும். இப்போ அந்த கப்பல் உள்ளே போயிட்டோன்னு வச்சுங்களேன், வேண்டிய அளவு சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம்.
ம்
அதுலேயே நீச்சல் குளம், அதுலேயே பாரு, அதுலேயே நீங்கள் சாமான்கள் வாங்கிக்கிற கடைகள் இருக்கும், தியேட்டர் இருக்கும், அதுலேயே ப்ரோக்ராம்ஸ் நடக்கும். உங்களுடைய பயணங்களை அங்கே வந்து அழகாக எந்த வித டென்ஷன் இல்லாமல் அந்த சொகுசு கப்பலில் நீங்கள் பயணம் செய்யலாம். அப்படி எல்லா வசதிகளும் இருக்கிறதுனால தான் அதை நம்ம வந்து சொகுசு கப்பல்னு சொல்கிறோம். இப்போ இந்த சொகுசு கப்பல் இருக்குன்னு வச்சுங்களேன், இப்போ நிறைய பேர் இந்த அவசர உலகத்தில் எல்லாம் tour போகிறாங்க. ஏன்னா டென்ஷன் இதாக இருக்கணும், வேலை பளுவுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும்னு tour போகிறாங்க.
ம்
இப்போ ஃப்ளைட்டில் போய் சிங்கப்பூர், மலேசியா tour போகிறாங்க, துபாய், பஹ்ரைன்லாம் போகிறாங்க. இப்போ அதுலேயும் போய் அவங்க டென்ஷன் அவங்களுக்கு குறைதான்னு பார்த்தா இல்லை. ஏன்னு வச்சுங்களேன், இப்போ ஒருத்தர் சிங்கப்பூர் போயிட்டு அடுத்து மலேசியா போகிறாருன்னா அந்த டூரை விட்டுட்டு அடுத்த ஊர் ஏர்போர்ட்டுக்கு போய் நின்று லைனில் நின்று இன்னும் டென்ஷன் தான் வருது. ஆனால் இந்த சொகுசு கப்பல்களில் நீங்கள் பயணம் பண்ணும்போது ஒரு தடவை கப்பல் ஏறிட்டால் அந்த கப்பலை விட்டு இறங்காமையே அழகாக அடுத்த நாட்டுக்கு போயிடலாம். ஃபுல்லாக நீங்கள் ரெஸ்ட்டாக டென்ஷன் இல்லாமல் அழகாக உங்களுடைய அந்த பயணத்தை அனுபவிக்கலாம். இப்போ சிங்கப்பூரில் ஏறிட்டு நீங்கள் ஏறிட்டிங்கன்னா நைட்டோட நைட்டாக கப்பல் வந்து அடுத்த நாட்டுக்கு போயிடுது. அங்கேயே சாப்பாடு, அங்கேயே உங்களுக்கு தங்குறது எல்லா வசதியும். நீங்கள் மற்ற டூரில் போனீங்கன்னா லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு ஓடணும், லக்கேஜ் போடணும், இமிக்ரேஷன் விசா எடுக்கணும், இப்படி பல இது இருக்குது. ஆனால் சொகுசு கப்பலில் போகும்போது நீங்கள் எந்த வித டென்ஷனும் இல்லை, விசாவும் எடுக்க தேவையில்லை. இதோட ஸ்பெஷல் இது தான்.
ம்
நீங்கள் எந்த ஊரில் போய் கப்பல் ஏறுறீங்களோ அந்த ஊரில் மட்டும் விசா எடுத்தால் போதும். அடுத்தது இப்போ கப்பல் மலேசியாவிலேருந்து தாய்லாந்து போகணும்னா தாய்லாந்து கப்பல் விசா தேவையில்லை. கப்பல் விசாவிலேயே நீங்கள் போயிட்டு வரலாம். இப்போ பொதுவாக அரபு நாட்டில் துபாயிலெல்லாம் இருக்கிறவங்களுக்கு இப்போ அவருடைய பிரதரோ கசினோ சவுதியில் இருப்பாங்க.
ம்
இப்போ அவங்கள போய் பார்க்கணும்னா விசாக்கு அப்ளை பண்ணணும், அதுக்கு கம்பெனியில் லெட்ரு வாங்கணும்னு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. ஆனால் அவங்கெல்லாம் உள்ள இந்த கப்பல் பயணத்தில் போகும்போது போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த விசா ப்ராப்ளம் இல்லாமல் கப்பல் டூர்லேயே அந்த நாடுகளில் போய் அவங்கள பார்த்துட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும் இந்த கப்பல் பயணங்கள் என்பது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளப்பு மூலயமா அந்த சொகுசு கப்பல் பயணங்களை போகிறோம்.
ம்
இப்போ இந்த கிளப்பில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிகள், கோஸ்டா, எம்எஸ்சி, இது மாதிரி உலகத்தில் உள்ள பெரிய கம்பெனிகள் எல்லாம் நம்ம வந்து நம்ம கிளப்பு மூலியமாக அந்த tour கிடைக்கும். அது இல்லாமல் நீங்கள் வந்து தவணை, அதாவது மாதம் மாதம் பணம் கட்டிட்டு நீங்கள் அப்புறம் tour போகலாம். இதுக்கு இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது. நீங்கள் மாதம் மாதம் பணம் கட்ட போகிறீங்க. அதுக்கு பிறகு எந்த நாட்டுக்கு போகணும், எத்தனை நாள் போகணும், அப்படி எந்தெந்த ஊர்லேருந்து போகணுங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம்.
ம்
நம்ம கிளப்பில் அது மாதிரி வசதிகள் இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம கிளப்பில் இன்னொரு வசதி என்ன இருக்குன்னா, உங்களுக்கு ஹோட்டல்களில் நீங்கள் தங்கலாம்.
Hotel.
5 star, 4 star, 3 star hotel world wide நீங்கள் நம்ம கிளப்பு வெப்சைட் மூலயமா நீங்கள் புக் பண்ணிங்கன்னா டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும்.
ஓ, சூப்பருங்க. ம்
நிறைய உங்களுக்கு அதில் இதாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து அதை ஃப்ரீயாக போகலாம். பணம் சம்பாதிக்கணும்னு விருப்பப்படுறவங்களும் சம்பாதிக்கலாம். இப்போ ஏர்லைன்லாம் பார்த்தீங்கன்னா 10 டிக்கெட் வாங்கினா ஒரு டிக்கெட் ஃப்ரீ கொடுப்பாங்க. அது மாதிரி நம்ம கிளப்லேயும் வருமானம் பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை இஷ்டப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணோம்னா நம்ம அதனுடைய ப்ரொசீஜரையும் சொல்லுவோம் நம்ம.
சரிங்க சார். இப்போ வந்து சொகுசு கப்பல் சொல்கிறீங்களா? இப்போ வந்து வெளியில் வந்து கப்பல் இருக்குது, அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் சார்?
இல்லை, வெளியில் கப்பல் இருக்குன்னா இப்போ அதிகமாக கப்பலில் இங்கே இந்தியாவிலேருந்து யாரும் போகிறதில்ல.
ம்
இப்போ சொகுசு கப்பலில் தான் இந்தியாவிலேருந்து போகிறாங்க கப்பல். இப்போ அந்தமானுக்கு போகிறாங்க, மாலத்தீவுக்கு போகுது கப்பல்.
ம்
அதுதான், அது வந்து 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்காது.
அதுக்கு இதுக்கும் டிஃப்ரெண்ட். இப்போது 5 ஸ்டார் சாதாரணமாக தான் இருக்கும்.
சும்மா ஒரு ட்ரெயின் மாதிரி பஸ்ஸு மாதிரி தான் இருக்கும், சாதாரண மாதிரி தான் இருக்கும்.
ம். சொகுசு கப்பல்லாம் நல்லா ஒரு
நீங்கள் உங்களுடைய டைம் பாஸ், என்ஜாய்மெண்ட், உங்களுடைய விடுமுறையை கழிக்கிறதுக்கு, ஃபேமிலியாக கழிக்கிறதுக்கெல்லாம் இது ரொம்ப வசதியாக இருக்கும்.
ம் ம் சொகுசு கப்பல். ஆ.
10 நாள் நீங்கள் tour போனீங்கன்னா எந்த வித டென்ஷனும் இல்லாமல் நீங்கள் அதில் போகலாம்.
ம்
நாங்கள் அதில் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கிறதுனால இதை வந்து இலகுவாக, எளிமையாக, பணம் குறைவாக இப்படி போகலாங்கிறத வழிமுறைகளை சொல்லித்தரோம்.
ஓகே.
அது வந்து நாங்கள் தமிழ்நாட்டிலேயே கொஞ்சம் இதாக கொண்டு போயிட்டுருக்கோம். இந்த இதை மக்கள் மத்தியில் இன்னும் பிரபலமாக ஆக்கணும்னு இது பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ஓகே.
இப்போக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நடிகரோட மகனுக்கு கப்பலில் திருமணம் பண்ணாங்க.
ம்
அடுத்தது முன்னாடி நம்ம முதல்வர் அவர்கள் வந்து ஸ்ரீலங்காவுக்கு போகிற ஒரு கப்பலை இது பண்ணாங்க. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கப்பல் தான் இருக்குது. அதுவும் வந்து ஒரு 500-600 பேரை உள்ள போகிற கப்பல் தான் அது. ஆனால் உலகத்தில் 5500 கப்பல்கள் அப்ராக்சிமேட்டாக இருக்குது.
ம்
ஒரு ஒரு கம்பெனி, பெரிய பெரிய கம்பெனியெல்லாம், எம்எஸ்சிங்கிற கம்பெனிலாம் நிறைய ஆயிரக்கணக்கான கப்பல் வச்சுருக்கிறாங்க.
ம்
இப்படி எம்எஸ்சி, கோஸ்டா, இது மாதிரி பெரிய பெரிய கம்பெனியெல்லாம் சேர்த்து ஒரு 5500 6000 கப்பல்கள் இருக்குது. அதில் வந்து பல கப்பல்களை நம்ம வெப்சைட் மூலயமா நீங்கள் டிக்கெட்டை புக் பண்ணி எத்தனை நாள், 2 நாளாக, 4 நாளாக, 5 நாளாக, உங்களுடைய இஷ்டப்படி எந்த நாட்டிலேருந்து போகணுமோ அத்தனை நாளுக்கு நம்ம இது கிளப் மூலியமாக.
சரிங்க சார். இப்போ நீங்கள் வந்து அந்த கப்பலில் நம்ம சொகுசு கப்பல் சொல்கிறீங்க, மந்த்லி மந்த்லி பேக்கேஜ் எப்படி அது?
இல்லை, அது மந்த்லி மந்த்லி நம்ம பணம் கட்டிக்கிட்டு வந்துட்டு அப்புறம் நமக்கு எத்தனை நாள் tour போகணுங்கிறத நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம்.
ம்
அதெல்லாம் நீங்கள் நாங்கள் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸு அதில் சொல்லுவோம். அது இதில் வீடியோவில் சொன்னோம்னா வீடியோ ரொம்ப பெருசாக போயிடும்.
ம்
அதனால் நீங்கள் இதில் உள்ள நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் வந்து நம்ம அதை பற்றி எல்லாம் விரிவாக உங்களுக்கு சொல்லுவோம். மற்ற இது மாதிரி நம்ம அதுலேருந்து இன்கம் பெறத்துக்கும் இஷ்டப்படுறவங்க வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இது ஒரு எளிமையான நல்ல அருமையான பயணம்.
சார், இப்போ வந்து அந்த கிளப்பு மூலமாக வந்து எப்படி பண்ணுறீங்க சார் அது?
இது இந்த கிளப்பு பார்த்தீங்கன்னா நம்ம கிளப்பு வந்து அமெரிக்காவில் இருக்குது. இதனுடைய மெம்பர்ஸ் எல்லா ஊர்லேயும் இருக்கிறாங்க. எல்லாம் இண்டிபெண்ட் மெம்பர்ஸு. அதாவது உங்களை இன்வைட் பண்ணி நீங்கள் அந்த கிளப்பில் சேர்ந்துக்கலாம். அந்த கிளப்பில் சேர்ந்துக்கிட்டு நீங்கள் மாதம் மாதம் பணம் கட்டும் போது அந்த இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், அப்புறம் நம்ம வெப்சைட் மூலயமா நீங்கள் பார்க்கலாம் நம்ம டாலர் எவ்வளோ சேர்ந்துருக்குன்னு. அதுலேருந்து இப்போ துபாயிலேருந்து tour போகணும், 4 நாள் tour போகணுன்னா எவ்வளோண்டு அதில் காமிக்கும். சிங்கப்பூர்லேருந்து போகணுன்னா எவ்வளோண்டு காமிக்கும். அதை வச்சு நீங்கள் அங்கே வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு நீங்கள் போகலாம். இதுலேயே நீங்கள் வந்து நீங்கள் போன பிறகு உங்களுடைய ஃபோட்டோஸ் இதெல்லாம் போடுறதை பார்த்து நண்பர்கள் யாராச்சும் கேட்டால் விருப்பப்பட்டு அவங்களும் நானும் போகணுன்னு விருப்பப்பட்டாங்கன்னா அவங்கள நீங்கள் இதில் ரெக்கமெண்ட் பண்ணுறான்.
ம்
ரெக்கமெண்ட் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு வருமான வாய்ப்பு அதில் இருக்குது. ஆமாம்
நல்ல ஆஃபர் தான் சார். கண்டிப்பாக இது வந்து ஒரு நிறைய பேர் சேர்த்து விட்டு அது தனியாக ஒரு பர்சன்டேஜ் மாதிரி தனியாக பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுவும் இல்லாமல் இது வந்து ஒரு நம்பகமான கம்பெனி.
ம்
அதாவது இப்போது நீங்கள் ஏர்லைனுக்கெலாம் பார்த்தா அயாட்டான்னு ஒன்று இருக்குது.
ம்
அதில் தான் பெரிய பெரிய ஏர்லைனு, ட்ராவல் ஏஜென்சிலாம் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க.
ம்
அது மாதிரி இந்த கப்பல் கம்பெனிகளுக்கு, சொகுசு கப்பல் கம்பெனிகளுக்குன்னு ஒரு இன்டர்நேஷ்னல் பாடி இருக்குது.
ம்
அதில் நம்ம கிளப்பு மெம்பரு, நம்ம கம்பெனிலையும் ஒரு கிளப்புலேயும் ஒரு கப்பல் வச்சுருக்கிறாங்க. அதனால் அதில் மெம்பராக இருக்கிறாங்க.
ம்
அதனால் இது வந்து இன்டர்நேஷ்னல் ரிஜிஸ்டர்டு கிளப்.
சரிங்க சார். இப்போ இந்த மெம்பராக வந்து ஜாயின் பண்ணணும்னா என்னென்ன சார் அது வேணும் அது?
அதான் மெம்பருக்கு ஒன்றும் தேவையில்லை. அவங்களோட ஐடியை வச்சு அவங்க ஆதார் ஐடியை வச்சு சேர்ந்துக்கலாம். அவங்களுடைய மெம்பர்ஷிப்பு கட்டணும், அவங்களுடைய தவணை கட்டணும்.
ம்
அது வந்து அவங்க டைரெக்டாக கம்பெனியில் இது கிளப்பில் கட்டிக்கலாம்.
சரிங்க.
கட்டி அதுக்கு அந்த கம்பெனி வந்து உங்களுக்கு இன்சூரன்ஸும் பண்ணிடுறாங்க. நீங்கள் கட்டுற ஒரு ஒரு பணத்துக்கும் அவங்க ஒரு கம்பெனியோட இன்சூரன்ஸ் பண்ணி அங்கேருந்தும் ஒரு மெயில் வந்துடும் உங்களுக்கு.
ம்
நீங்கள் எதுக்கு பணம் கட்டுறீங்களோ அதுக்கு ஆதாயம் அடையலைன்னா அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து உங்களுக்கு அந்த இதை கொடுப்பாங்க.
சரி சரி. ம்
அடுத்தது இந்த இன்னொன்று என்னென்னா, இதில் முக்கியமானது என்னென்னா, ஒரு இன்டர்நேஷ்னல் விசா டெபிட் கார்டு உங்களுக்கு கொடுக்குறாங்க.
ம் ம்
இப்போ சில பேர் சொல்லுவாங்க, சம்பாதிக்கிறது எப்படிங்க எடுக்கிறது, அப்படி எப்படிங்க இது வரும் அப்படின்னு. உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் விசா டெபிட் கார்டு நம்ம கம்பெனி கொடுக்குது. இப்போ ஒரு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேங்கு தான் கார்டு கொடுக்கும், மற்ற யாரும் கார்டு கொடுக்க முடியாது.
சூப்பருங்க. ம்
அந்த ஃபைனான்சியல் கம்பெனியோட ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ்லாம் பார்த்தா அவங்க கார்டு கொடுப்பாங்க.
ஆமாம்.
அந்த வகையில் லண்டனில் உள்ள ஒரு பேங்க் வந்து நமக்கு இந்த கார்டு கொடுத்துருக்காங்க, விசா கார்டு. அந்த கார்டு மூலிமா நீங்கள் உங்களுக்கு எல்லாம் நண்பர்கள் ரெக்கமெண்ட் உங்கள் இதை பார்த்துட்டு சேரணும். இப்போ நீங்கள் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்க, இல்லை ஒரு ஹோட்டலில் தங்குறீங்க, எங்கேப்பா போனேன் நான் இந்த ஹோட்டல் தங்கினா அந்த ஹோட்டல் முதலாளி ஒன்றும் கொடுக்க மாட்டார்.
ம்
இதில் போனால் உங்களுக்கு அந்த ஓரளவு வருமானம் வர வாய்ப்பு இருக்குது.
சரிங்க சார். இப்போ வந்து அந்தந்த நாட்டுக்கெலாம் வந்து இது விசா எடுக்கணுங்களா?
இல்லை, இது இப்போ கப்பல் வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிள் போனால் ஒரு 4 நாள் ட்ரிப்பு போகுது துபாயிலேருந்து.
ம்
துபாய், ஒமான், கத்தார், சவுதி.
ம்
இந்த டிக்கெட்டை நம்ம எடுத்தோம்னா துபாய்க்கு மட்டும் விசா எடுத்தால் போதும். ஒமானுக்கு கப்பல் போகும்போது ஒமான் விசா இல்லாமையே நம்ம அங்கே வெளியே போயிட்டு வெளியே வந்துடலாம்.
ம்
அது மாதிரி கத்தாருக்கு விசா இல்லாமையே வெளியே போயிட்டு வந்துடலாம். கப்பல் விசாவே நமக்கு போதுமானது. அதை வச்சு இமிக்ரேஷன் நம்மளை அலோட் பண்ணுவாங்க. அதனால் இந்த சொகுசு கப்பல் பயணங்களில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிற விமான கட்டணம் இருக்காது. அடுத்தது விசா எடுக்கிற கட்டணம் இருக்காது. சாப்பாடு தனித்தனியாக நிற்கணும். அப்புறம் ஏர்போர்ட்டில் போய் லைனில் நிற்கணும் பேக்கேஜ் போடுறதுக்கு, அந்த டென்ஷன்லாம் இருக்காது. அதனால் இதை வந்து நீங்கள் நல்ல இந்த உங்கள் விடுமுறையை இந்த கப்பல் பயணங்கள் மூலம் அனுபவிக்கலாம்.
கண்டிப்பாக சார். இப்போ அந்த சொகுசு கப்பல் வந்து நம்ம வந்து எங்கேருந்து ட்ராவல் பண்ணலாம், எந்த ஊர்லேருந்து ட்ராவல் பண்ணலாம்?
இப்போ சொகுசு கப்பல் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் அந்தந்த கம்பெனி ஆப்ரேட் பண்ணுறதுனால அதுக்குன்னு இப்போ அந்தந்த நாட்டில் டெர்மினல் வேணும். இப்போ ஏர்போர்ட்டு டெர்மினல் மாதிரி ஷிப் போர்ட்டில் டெர்மினல் இருந்தால் தான் அவ்வளோ பேசஞ்சரையும் அவங்க கையாள முடியும். அடுத்தது இதில் எல்லாம் இப்போ ஃபாரினர்ஸ் போகிறதுனால நல்ல சுத்தமாக நல்ல இதாக இருக்கணும். இப்போ நம்ம நாடுகளில் பார்த்திங்கன்னா நம்ம ஏர்போர்ட்டு தான் ரொம்ப நல்லா வச்சுருக்காங்க. சீ போர்ட்டு அவ்வளோ இதாக இருக்காது, அவ்வளோ கெப்பாசிட்டியும் இருக்காது. அதனால் துபாய், சிங்கப்பூர், மற்ற மற்ற நாடுகள்லேருந்து இந்த கப்பல்களில் நீங்கள் பயணம் செய்யலாம்.
இப்போ நம்ம சொகுசு கப்பல் போகிறோம், நம்ம எங்கேருந்து நம்ம பயனடைக்கலாம் சார்?
அதான் இப்போ நீங்கள் துபாயிலேருந்து போகணுன்னா துபாயிலேருந்து போகலாம், சிங்கப்பூர்லேருந்து போனால் சிங்கப்பூர் போகலாம்.
பயணிக்கலாம்.
இல்லை உங்கள் கசின் பிரதர் அமெரிக்காவில் இருக்காருன்னா அவர் அமெரிக்காவிலேருந்து tour போகலாம்.
ம் சரிங்க.
உங்கள் வேறு நண்பர்கள் ஃப்ரான்ஸில் இருக்காங்கன்னா அங்கேருந்து போகலாம். இந்த சொகுசு கப்பல் பயணங்கிறது நம்ம கிளப்லேருந்து பேக்கேஜாக கொடுக்குறதில்ல. நீங்கள் அந்த கப்பல் கம்பெனிகளே ஒரு ஒரு பேக்கேஜ் போடுவாங்க. இப்போ எம்எஸ்சி கப்பல்னால் அவங்களோட ஒரு கப்பல் துபாயில் இருக்கும். அவங்க துபாயிலேருந்து ஆல்ரெடி பிளான் ஷெடியூல் போட்டிருப்பாங்க.
ம்
துபாயிலேருந்து 4 நாள், துபாயிலேருந்து மஸ்கட்டு போவோம், அங்கேருந்து கத்தார் போவோம், சவுதி போவோம். அதுலேயே 4 நாள் ட்ரிப்பு, 6 நாள் ட்ரிப்பு இப்படி எல்லாம் இருக்குது. அது வந்து அந்த பேக்கேஜை வந்து அந்த கப்பல் கம்பெனிகள் போடுவாங்க. அதில் வந்து ரேட்டு எவ்வளவுன்னு போட்டிருப்பாங்க. உங்களுக்கு விண்டோ உள்ள இதுக்கு ஒரு ரேட்டு அப்படின்னு பல வகையாக அவங்களே அது கப்பல் கம்பெனிகள் போடுறது. நம்ம அதில் போய் எந்த பேக்கேஜ் போகணும், எத்தனை நாள் போகணும் என்னன்னு சொல்லி கப்பல்கள்லேயே பலவித கப்பல்கள் இருக்குது.
ம்
நல்ல கூடுதல் புது கப்பல்கள், நல்ல 7 ஸ்டார் ரேட் உள்ள கப்பல்கள்லாம் அதெல்லாம் நம்ம தான் தேர்ந்தெடுத்துக்கணும் நமக்கு தகுந்த மாதிரி. இந்த கிளப் மூலயமா தவணை கட்டி இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தவணை கட்டி போகலாம். ஃப்ரீயாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
சார், இப்போ நீங்கள் அந்த சொகுசு கப்பலில் வந்து பயணம் போயிருக்கீங்களா சார்?
நானும் இந்த கிளப் மூலியமாக நான் பயணம் போயிருக்கேன். இப்போ போன நியூ இயர் வந்து நம்ம அந்த கோஸ்டாங்கிற ஒரு இத்தாலி கப்பலில் தான் கொண்டாடினோம். அந்த கப்பல் பாம்பேலேருந்து கோவா போய் கோவாலேருந்து திரும்பி பாம்பே வந்துச்சு. இது மாதிரி இந்தியாவிலேருந்து கப்பல் வரும். இதில் கூடுதல் ஃபாரினர்ஸ் தான் என்ஜாய் பண்ணி போகிறதுனால இப்போ அங்கே விட்ருக்காங்க. இன்னும் இந்தியர்கள் நிறைய சேர சேர இந்திய இதுக்கும் அந்த கப்பல்கள் வர ஆரம்பிச்சிடும். அப்படி நாங்கள் பாம்பேலேருந்து கோவா போயிட்டு திரும்பி வந்தோம். அந்த கப்பல் வந்து 11 மாடி உள்ள கப்பல். அதில் 9 மாடிகளில் நம்மளை மாதிரி பேசஞ்சர்லாம் இருந்தாங்க. அந்த 3000 பேர் கெப்பாசிட்டி உள்ள அந்த கப்பல், பிரம்மாண்டமான கப்பல். அதனுடைய எங்களுடைய சில வீடியோ இதுவும் அதில் வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இது போல் நீங்கள் என்ஜாய் பண்ணி இந்த விடுமுறையை கழிக்கலாம்.
சார், இன்னொரு கேள்வி. இப்போ நீங்கள் அந்த சொகுசு கப்பல் இருக்குங்களே, அது வந்து எவ்வளோ பேர் பயணிக்கலாம் சார் அந்த சொகுசு கப்பலில்?
அதான் அதிலே பல வகையாக இருக்குது. இப்போ இந்தியாவில் உள்ள ஒரே ஒரு கப்பல்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து ஒரு 600 பேர் பயணிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மள்கிட்ட உள்ள இதெல்லாம் வந்து உலக அளவிலான கப்பல்கள்.
ம்
அதுலேயே 3000 பேர் 5000 பேர் போகிற கப்பல்கள்லாம் இருக்குது. பொதுவாக அந்தந்த கம்பெனிகள் இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ ஹோட்டல் இருக்குது இல்லையா, சில ஹோட்டல் சின்ன ஹோட்டல், பெரிய ஹோட்டல், அது மாதிரி கப்பல் செய்யும் போது அவங்க பண்ணியிருக்காங்க எம்எஸ்சியில்.
ம்
அந்த கப்பல் ஹிஸ்ட்ரியில் நம்ம பார்த்தா அது தெரிஞ்சுக்கலாம்.
சார், இப்போ வந்து இந்த கப்பல் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஊருக்கெலாம் போகுது?
சார், இந்த கப்பல் பார்த்திங்கன்னா இப்போது எம்எஸ்சின்னு ஒரு வேர்ல்டு ஃபேமஸ் கப்பல் கம்பெனி இருக்குது.
ம்
அவங்கள்ட்ட உள்ள கப்பலை அவங்க ஆல்ரெடி ஷெட்யூல் பண்ணியிருப்பாங்க. இப்போ துபாயிலேருந்து இந்த மாதம் இங்கே இந்தந்த ஊருக்கு போகுது அப்படின்னு. இப்போ நம்ம ஊரில் டூரிஸ்ட்டு இது போடுறாங்க இல்லையா, நம்ம ஊர்லேயே சில பேர் பஸ்ஸு வாடகைக்கு எடுத்து டூரிஸ்ட் போவாங்க இந்தந்த ஊருக்கு போகிறதுன்னு.
ம்
அது மாதிரி இந்த கப்பல் கம்பெனிகள் அவங்க ஆல்ரெடி ஒரு ஷெட்யூல் போட்டிருப்பாங்க. இத்தனை நாளைக்கு இந்த ட்ரிப்பு, இத்தனை நாளைக்கு இந்த ட்ரிப்புன்னு இது பண்ணிப்பாங்க. அதை நம்ம பார்த்து செலக்ட் பண்ணி நம்ம போய்க்க வேண்டியதுதான். ஒருத்தர் துபாயிலேருந்து போகிறோம்னா ஒருத்தர் இதுலேருந்தோ இல்லை பிடிச்சிருந்தால் அதே போல் போகலாம்.
ம்
அதை நம்ம வெப்சைட் மூலயமா போய் பார்த்தோம்னா வெப்சைட்டில் வந்து கேட்கும், நீங்கள் எந்த மாதம் போகிறீங்க, எத்தனை நாள் போக விருப்பப்படுறீங்க எல்லாம் கேட்கும். அதெல்லாம் நம்ம ஃபில் பண்ணோம்னா என்னென்ன கப்பல்கள் இருக்குதுன்னு காமிக்கும். அதை பார்த்து நம்ம வெப்சைட் மூலயமா, கிளப் வெப்சைட் மூலயமா நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம்.
சார், இப்போ சொகுசு கப்பல் சொன்னீங்க, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தவணை எப்படி கட்டணும், எத்தனை மாதங்கள் கட்டணும்?
இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கட்டுற அமௌண்ட்டை வச்சே நீங்கள் ஃபுல் பயணம் போக முடியாது. அதனால் நீங்கள் எத்தனை tour போக போகிறீங்க, வருஷம் வருஷம் tour போகிறீங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. நீங்கள் வருஷம் வருஷம் 2 வருஷத்துக்கு ஒருத்தர் ஃபேமிலியோட tour போகிறவங்களா இருந்தால் அப்போ நீங்கள் பணம் கட்டிக்கிட்டே இருக்கணும். கட்டிக்கிட்டே இருக்கும்போது அதை வச்சு நீங்கள் பயணம் போகலாம். 1 2 tour போயிட்டு இது பண்ணுறீங்கன்னா அது வரைக்கும் அந்த டூருக்கு எவ்வளோ தேவையோ அது வரைக்கும் கட்டலாம்.
சார், இப்போ நீங்கள் tour போனீங்க, உங்கள் நண்பர்கள் வந்து tour போனீங்க சார், உங்கள் அனுபவங்கள் பற்றி சொல்லுங்கள் சார் கொஞ்சம்.
இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போது பாம்பேலேருந்து போனோம். போன நியூ இயரை இந்த சொகுசு கப்பலில் தான் கொண்டாடினோம்.
ம்
பாம்பே டு கோவா போயிட்டு திரும்பி வந்தோம். கடலில் நியூ இயரை கொண்டாடினோம். அதை ஃபோட்டோக்களில் நீங்கள் பார்க்கலாம். அந்த கப்பல்களில் நடந்த பார்ட்டி அந்த இதுவும் அந்த வீடியோவில் வரும், பார்க்கலாம். நம்ம நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பேர் ஆஸ்திரேலியாவிலேருந்து tour போனாங்க. 10 நாள் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து அந்த tour போனாங்க. அடுத்தது இப்போது ஃப்ரான்ஸ்லேருந்து போனாங்க. இது மாதிரி இப்போ ஒரு போன பொங்கலை வந்து நம்ம டீம் இதில் உள்ளவங்க நம்ம நண்பர்கள் வந்து கப்பலில் கொண்டாடினாங்க. வேட்டிலாம் கட்டி கப்பலில் கொண்டாடினாங்க. இப்படி நிறைய அனுபவங்கள் இருக்குது. நம்ம இது வந்து ஒரு அயாட்டா மாதிரி ரிஜிஸ்டர்டு கிளப்பு.
சார், இப்போது ட்ராவல்ஸ் மூலமாகவே நிறைய பேர் வந்து புக் பண்ணிடுறாங்க சார் கப்பல், சொகுசு கப்பலை.
ஆமாம்,
இப்போ உங்கள் மூலமாக பண்ணால் என்ன பெனிஃபிட் சார்?
ட்ராவல்ஸ் மூலயமா இது பண்ணிங்கன்னா ஃபுல் அமௌண்ட்டும் ஒரே தர கட்டுற மாதிரி இருக்கும்.
ம்
அந்த அமௌண்ட்டு இப்போ நம்ம இதில் அப்படி இல்லை, தவணை முறையில் நீங்கள் கட்டி போகலாம்.
ம்.
அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஒன்று. இப்போ நீங்கள் ஒரு பயணம் போயிட்டு வர்றீங்க, அதை பற்றி யூடியூப்பில் இது ஃபேஸ்புக்கில் உங்களை பற்றி போன என்ஜாய் பண்ண அந்த போய் இது பண்ணது இதெல்லாம் ஃபோட்டோலாம் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லோரும் கேட்பாங்க, நான் இந்த ட்ராவல்ஸ்லேருந்து போனோம்பா அப்படின்னு சொன்னால் அந்த ட்ராவல்ஸ்காரங்க உங்களுக்கு எந்த விதமான இதுவும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இதே நீங்கள் வந்து நான் இந்த கிளப் மூலியமாக போனேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அது வந்து இப்போது அமேசான்லலாம் எப்படி கமிஷன் கொடுக்குறாங்களோ அது மாதிரி உங்கள் ரெஃபரல் இதை வச்சு கமிஷன் கொடுப்பாங்க.
சார், இப்போது நெப்போலியனோட சன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொகுசு கப்பலில் தான் சார் ஃபுல்லாகவே மேரேஜ் பண்ணாங்க. அதை பற்றி நாங்கள் சார் சொல்லுங்கள் சார் கொஞ்சம்.
அதான் இப்போது மக்கள் மத்தியில் அதனாலேயே வேறு நல்ல இதாகிட்டு ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குது.
ம்.
முன்னாடி இது முதல்வர் அவர்கள் ஸ்ரீலங்காவுக்கு அந்த பயணம் இது பண்ணும்போது நல்ல இதாக இருந்துச்சு. இப்போ அதனால் இது வந்து மக்கள் மத்தியில் நல்ல பூம் ஆகிட்டுருக்கு. இதில் வந்து அதனால் நம்ம கிளப் மூலியமாக நீங்கள் சேர்ந்தீங்கன்னா வருஷம் வருஷம் இலவசமாக tour போகிறதுக்கு வாய்ப்பும் இருக்குது, வருமானம் பெறுறதுக்கான வாய்ப்பும் நல்லா இருக்குது.
இது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொகுசு கப்பலில் வந்து நம்ம ட்ராவலும் பண்ணிக்கலாம். இதனால வந்து நிறைய இன்கம் லாபமாக சம்பாதிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
வீடியோ எண்டிங் வந்தாச்சுங்க. சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து சொகுசு கப்பல் சம்மந்தமாக எல்லாமே வந்து வீடியோவில் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருப்பார். சார், எங்கள் வியூஸ் நீங்கள் வேறு என்ன சார் சொல்ல வரீங்க?
அதான் இந்த சொகுசு கப்பல் பயணம்ங்கிறது நல்ல பூம் ஆகிட்டு இருக்குது. இந்த மூலியமாக நீங்கள் வந்து நம்ம கிளப்பு மூலியமாக மாதம் மாதம் தவணை கட்டிட்டு போகலாம், ஃப்ரீயாகவும் போகலாம், நல்ல பணமும் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது.
அதுதாங்க இப்போ வந்து சார் வந்து சொகுசு கப்பல் பற்றி எல்லாமே வந்து வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். சாரோட நம்பர் வந்து ஸ்க்ரோலிங் கொடுத்துருப்போம், Contact பண்ணுங்கள்.
Roja tamil TV viewers எல்லாருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja tamil டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.